வணக்கம். இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் இருபத்தி ஐந்து. எந்த திசையில் இருந்து வந்தது என்று தெரியாத ஓர் அம்பு மார்கழியின் கழுத்தில் கத்தியை வைத்துக் கொண்டிருந்தவனின் தலையை பதம் பார்த்தது. இது எங்கிருந்து வந்திருக்கும், யார் அனுப்பிய அம்பு என்று அனைவரும் தேடிக்கொண்டிருக்க, இது காலம் இருபத்தொன்னாம் நூற்றாண்டு. ஏங்க பதினோரு மணி ஆகுதுங்க, இன்னும் தூங்க வரலைங்களா? ஆ வரமா வரமா. அப்புறம் நம்ம பையன் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறான், எங்கே இருக்கான்னு தெரில. நம்ம பொண்ணும் டூர் போகிறேன்னு போயிட்டு வந்து போயிருக்கா. யாருமே வீட்டில் இல்லாதால எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்குமா. ஆ என்னங்க, ஒன்றும் இல்லைங்க, காலையில் பாப்பா ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கு. தம்பி இங்கே தான் எங்கேயாவது போயிருப்பான், வந்துடுவான், வந்து படுங்க வாங்க. ம் சரி நான் வரேன். நீ போய் படுமா, நான் வரேன் போ. ஆ சரிங்க, நான் உள்ளே படுக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் வரணும் சரியா? ஆ நான் வரேன் வரேன் வரேன். தம்பிக்கு இன்னொரு முறை கால் பண்ணி பார்த்துட்டு வரேன். ம் சரியா? ம் சரிங்க, நான் போய் உள்ளே படுக்கிறேன் வாங்க. ம் ஃபோனே ரீச் ஆகலை, இவ்வளோ நேரம் ஃபோன் எடுக்காமல் இருந்தான், இப்போ நாட் ரீச்சபிள்னு வருது, என்னன்னு தெரியலையே. சரி ம் சீக்கிரம் வந்து படுப்பா. நம சிவாய வாழ்க. ஆ ஏங்க என்ன இது புதுசாக ஃபோன் அடிக்குது? ம் ஏம்மா உன்னோட ஃபோன் அடிக்குது, கொண்டு வாங்க. ம் இதை கொண்டு வரேன். இந்த ஃபோன், இந்த நம்பரை நான் இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி தெரியல, ஏதோ புது நம்பர்லேருந்து வருது பாருமா. தெரிலைங்க, இருங்க நான் அட்டன் பண்ணி பேசுகிறேன், இருங்க. ஆ ஹலோ, ஆ ஹலோ, ஹலோ, ஆ சொல்லுங்கள். ம் இல்லை நான் இன்ஸ்பெக்டர் சிவம் பேசுகிறேன். இன்ஸ்பெக்டர், ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் மிஸ்டர் சிவம். இல்லை உங்கள் பொண்ணு உங்கள் பசங்க எல்லோரும் வீட்டுக்கு வந்துட்டாங்களா? இன்னும் இன்னும் வரல, என்னாச்சு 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 சொல்லுங்கள். ஆ இல்லை இல்லை ஒன்றும் ஒன்றும் பயப்பட வேண்டாம், சும்மா ஒரு ரெஃபருக்காக கேட்குறோம். ஐயோ என்ன பண்ணலாம்? சரி சரி, ஒரு நிமிஷம் இருங்க, நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். சரிங்க, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, என்ன ஏதுன்னு கொஞ்சம் சீக்கிரமாக சொல்கிறீங்களா? ஆ நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம், நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் சரியா? ம் சரிங்க. ஏய் குல்லா. ஆ சார் சொல்லுங்கள் சார். அவங்க எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. யார் சார்? இந்த பொண்ணோட அம்மா. ஆ சார் என்ன சொல்கிறாங்க? எதுவுமே கேட்கல குல்லா. நான் இன்ஸ்பெக்டர்னு சொல்கிறேன், அவங்க ஒரு ரெஸ்பான்ஸே பெருசாக இல்லை, அவங்க ஏதோ நார்மலாக பேசுகிறாங்க. அவங்க ஏதோ ஒரு நம்ம குழந்தைய தொலைச்சவங்க மாதிரி பேசலை. மேபி ஏமா இங்கே வா, இவ்வளோ நேரம் நான் பேசிக்கிட்டு இருக்கல, அமைதியாக இருக்க. சார் சொல்லுங்கள் சார். உங்கள் வீட்டில் என்ன சொல்லிட்டு வந்தேன்? சார் டூர் போகிறதா சொல்லிட்டு வந்தேன் சார். டூரு? ஆ ஆமாம் சார். எத்தனை நாள் டூர்? சார் சார் இன்றைக்கும் நாளைக்கும் சார். அப்படின்னா டூ டேஸ் யார் கூட இருக்கிறதா பிளானு? சார் ம் இவனோட தான் சார். ம் நல்லா இருக்கு உங்கள் முடிவு. சரி எங்கே போயிருப்பீங்க டூ டேஸா?
சார் இல்லை சார், நாங்கள் மார்னிங் கிளம்பும்போது ஜாலியாக தான் சார் போனோம். ஆனால் நாங்கள் ஆஃப்டர்நூன் மேலே நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் சார், இன்றைக்கி நைட்டே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டாக அந்த ஃபால்ஸை போய் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் தான் சார் வந்தோம். அதுக்கப்புறம் தான் சார் இவ்வளவும். சரி, உங்கள் வீட்டில் அம்மா அப்பா கிட்ட மறுபடியும் நான் ரிட்டர்ன் இன்றைக்கே வரேன்னு சொன்னியா? சார் எதுவும் சொல்லலை சார். சரி ஓகே, ஏதாவது ஃபோன் பண்ணி ஏதாவது பேசுனியா? சார் இல்லை சார், எதுவுமே பேசலை சார். ம் எப்படிம்மா அப்படி இருக்கீங்க? சார் சரி, வீட்டில் பேரண்ட்ஸ்னு ஒருத்தர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி ஏதாவது ஒன்று ரெஸ்பான்ஸ் பண்ணணும், இதெல்லாம் உங்களுக்கு இந்த மேனஸே உங்களுக்கு இருக்காதா? ம் சார் இல்லை சார், வீட்டுக்கு தானே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சார் பேசலை. இல்லைனா நான் டெய்லியுமே அம்மா கூட பேசுவேன் சார். சரி ஓகே, லிவிட். இப்போ உங்கள் வீட்டில் நான் என்ன சொல்லட்டும் சார்? இதெல்லாம் நடந்ததெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கன்னு நினச்சேன் சார். ம் ஓகேம்மா, இதெல்லாம் சொன்னால் உங்கள் வீட்டில் நம்புவாங்களா? இல்லை உங்கள் வீட்லேயே நம்பினாலும் உங்கள் வீட்டில் எப்படிப்பட்ட பிரச்சனை வருன்றதெல்லாம் யோசித்து பார்த்து தான் நான் முடிவு பண்ணுறேன். விடுங்க, உங்கள் வீட்டில் நீங்கள் எங்கேயோ டூர் போயிருக்கிறத அவங்க நம்புகிறாங்க, அதனால் ஃப்ரீயாக இருக்காங்க, அது அப்படியே இருக்கட்டும். நான் நினச்சது என்னென்னா, நீங்களாம் இன்னும் வீட்டுக்கு வரலன்னு அவங்க கஷ்டப்படுவாங்க அப்படின்றது தான் நான் நினச்சேன். ஓகே ஓகே சார். சரி, உங்கள் வீட்டில் ஃபோன் பண்ணி நான் பேசுகிறேன் சார். மறுபடியும் என்ன சார் பேச போகிறீங்க? வெயிட். ஆ ஹலோ. ஆ சார் சொல்லுங்கள் சார். என்ன சார் இவ்வளோ நேரத்துக்கு கால் பண்ணியிருக்கீங்க? என்ன சார், என்ன விஷயம் சார்? ஒன்றும் இல்லைங்க. உங்கள் பொண்ணோட Aadhaar card, A T M and PAN card இது எல்லாமே மிஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து என் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. சரி, அதை தான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணலான்னு சொல்லிட்டு கால் பண்ணோம். ஓ okay sir, thank you sir. எப்போ சார் வந்து நான் வாங்கிக்கிட்டோம்? ஓகே, நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன், மறுபடியும் நான் கூப்பிட்டு சொல்கிறேன் எப்போ வரணும்னு சொல்லிட்டு. ஓகே சரிங்க சார். ஓகே சார். சரி, உங்கள் பொண்ணு எங்கே போயிருக்காங்க? சார் டூர் போயிருக்காங்க சார். டூரா? ஆ ஆமாம் சார். சரி ஓகே, உங்கள் பொண்ணு வந்ததுக்கப்புறம் உங்கள் பொண்ணையே கூப்பிட்டு வந்து இது எல்லாமே சேஃபாக இருக்கும், வந்து வாங்கிக்கிங்க, புரியுதா? Okay sir, thank you sir, thank you sir. ம் சரிம்மா, ஃபோனை வச்சுருங்க. ம் நன்றி சார். எங்கே? ஆ சொல்லுமா. நம்ம பொண்ணு ஏடிஎம் கார்டு, பேன் கார்டு இது எல்லாத்தையும் எங்கேயோ மிஸ் பண்ணிகிட்ருக்கு போல போலங்க. ஆ ஐயோ. அப்புறம் இது வந்து ஸ்டேஷனுக்கு போயிருக்கு, இந்த இந்த பர்ஸ் எல்லாமே ஸ்டேஷனுக்கு போயிருக்கு. அங்கே வந்து அங்கேருந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க வந்து வாங்கிக்க சொல்லி. ம் அப்படின்னா போய் வாங்கிட்டு வந்துடலாமா? ஆ இல்லைங்க, நம்ம பொண்ணு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட் அந்த பொண்ணையும் கூப்பிட்டுட்டு வந்து வாங்கிக்க சொல்கிறாங்க. ஆ அப்படியாம்மா? ஆ ஆமாங்க. சரி, நம்ம அப்படியே போய் வாங்கிக்கலாமா, அதுதான் நல்லது. அப்போ தான் நம்ம பொண்ணுக்கும் கொஞ்சம் தெளிவு பிறக்கும், அப்போ தான் அவளும் கொஞ்சம் தெளிவாக இருப்பாள், எதையும் மிஸ் பண்ண மாட்டா. ம் ஆ சரிங்க, நீங்கள் வந்து படுங்க வாங்க. ஆ வரேம்மா, நீ படு, நான் வரேன். டேய் தம்பி. ஆ சார் சொல்லுங்கள் சார். உங்கள் வீட்டில் என்ன சொல்லிட்டு வந்தேன்? சார் டூர் போகிறதா தான் சார் சொல்லிட்டு வந்தேன். சரி, டூர் போகிற, யார் யாரெல்லாம் போகிறீங்க? சார் எங்கள் கிளாஸ் பசங்க எல்லாரும் போகிறதா சொல்லிட்டு வந்தோம் சார். சரி, கிளாஸ் பசங்க எல்லாம் போகிறாங்கன்னா அவங்களாம் இன்றைக்கி எங்கே போயிருக்காங்க? சார் எல்லாருமே காலேஜ் போயிருக்காங்க சார். காலேஜ் கட் அடிச்சுட்டு நீங்கள் டூர் போகிறீங்க? ஆ ஆ ஆமாம் சார். என்னது ஆமாவா? ஆ சார் இல்லை சார். ம் ஆமாம். ஆ ஆமாம் சார். சரி ஓகே, உங்கள் வீட்டில் என்ன சொல்லியிருக்க? டூர் போகிறதா சொல்லியிருக்கேன், அவங்களும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் ஃபோன் பண்ணி ஏதாவது இன்ஃபார்ம் பண்ணுமா? சார் எதுவும் வேணாம் சார். ஏன் சார்?
அம்மா மட்டும்தான் சார். அம்மா வீட்டில் இருப்பாங்க. அம்மா கிட்ட நான் சொல்லிட்டேன் சார். அம்மா கிட்ட ஃபோன் இல்லை. நான் மறுபடியும் வீட்டுக்கு போய் பேசிக்கிறேன் சார். ம் அப்பா இல்லையா சார்? அப்பா இல்லை சார். ஏன் அப்புறம் இப்படி இருக்க சார்? நான் நான் எப்படி சார் இருக்கேன்? சரி ஓகே ஓகே தான். நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்கன்னா கடைசி வரலையும் உண்மையாக இருங்க, கடைசி வரலையும் ஒன்றா இருங்க, புரியுதா சார்? கண்டிப்பாக சார். ஓகே சவரா. ஆ சார், எப்படியோ ஒரு பிரச்சனை முடிஞ்சுச்சு. இப்போ என்னன்னா இந்த பையனோட வண்டியை அவன் அங்கேயே விட்டு வந்திருப்பான். அதுதான் என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல சார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். அந்த வண்டியை கோயிலுக்கு எடுத்துகிட்டு வந்து நிறுத்ததுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு time time travel machine use பண்ணியிருக்கோம். அப்படின்னா இன்னமும் அந்த வண்டி இந்த தம்பி விட்ட இடத்துல இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நீ சொல்கிறதும் ச ரைட் தான் சவரா. சரி பார்ப்போம், அதை பற்றி டீட்டெயிலாக நமக்கு தெரில. இந்த பொண்ணோட இந்த பையனோட வீட்டில் சேஃபாக இருக்காங்க, அது நமக்கு போதும். ஓகே ஓகே சார். நாளைக்கு காலையில் விடிஞ்சாதான் என்ன நடக்கும் தெரியும். இல்லை பிரசாத்? ஆ ஆமாம் சார். நாளைக்கு காலையில் விடியறதுக்குள்ள இது காலம் பத்தாம் நூற்றாண்டு. பார்த்திவேந்திர பல்லவரும் ஆதித்த கரிகாலரும் ஒரு முறமாக நடந்து சென்று, அரசே, ம் கூறு பார்த்திபா, ஏன் இவ்வாறு மாறுவேடமிட்டு சென்று கொண்டிருக்கிறீர்கள்? ம் ஒன்றுமில்லை, சின்ன விடயம். எனக்கு ஒரு எனக்கு ஒரு உதவி செய்வாயா? ம் கூறுங்கள் ஆதித்த கரிகாலரே, நான் செய்கிறேன். இந்த மாறுவேடமிட்டு நான் வருவதை தாங்கள் யாரிடமும் கூறக்கூடாது. ம் ஏன்? ம் அதை நான் பொறுமையாக கூறுகிறேன், புரிகிறதா? ம் சரி அரசே, நான் யாரிடமும் கூறப்போவதில்லை. இருந்தாலும் இவ்வாறு மாறுவேடமிட்டு நீங்கள் செல்வதற்கான முக்கிய காரணம் என்னவென்று தெரிந்தால் எனக்கும் அதில் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைக்கும். அந்த விடயம் என்னவென்று கூற முடியுமா? இல்லை பார்த்திபா, கால நேரம் வரும்பொழுது தங்களுக்கே புரியும். அப்படியா? ம் ஆம் பார்த்திபா. சரி அரசே, செல்வோம் என்று பேசிக்கொண்டிருக்க மதியழகர் அந்த மரத்தில் குத்தி அம்பை பிடுங்கி, இது எந்த தேசத்தின் அம்பாக இருக்கக்கூடும்? ம் மார்கழி, கூறுங்கள் தந்தையே. இந்த அம்பை பார்த்தாயா? இந்த அம்பில் எந்த ஒரு முத்திரையும் இல்லை, வடிவம் பொறிக்கப்படவில்லை, வெறும் அம்பாகவே வந்துள்ளது. ம் ஆமாம், அதற்கு என்ன இப்போ? இல்லை மார்கழி, இது எந்த தேசத்தில் இருந்து வந்திருக்கும் என்று ஆய்வுபடுத்தினேன். என் ஆய்வுக்குள் உட்படுத்தினால் எந்த தேசத்தில் இருந்தும் வந்தது போல் எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் எந்த நாட்டின் சின்னமும் இதில் இல்லை. அப்படி என்றால் இது எங்கிருந்து வந்த அம்பு? தந்தையே, அது எனக்கும் தெரியாது. உமக்கும் தெரியாது என்று எனக்கும் தெரியும். ஆனால் எங்கிருந்து வந்தது என்று உமக்கு தெரியும் என்று ஆதித்த கரிகாலர் கூறி சென்றாரே. தெரியும், இருந்தாலும் கூறுவதாக இல்லை. என்னம்மா நீ தந்தையிடமே இப்படி கூறினால் எப்படி? ம் ஒன்றுமில்லை தந்தையே, நீங்கள் சென்று ஆதித்த கரிகாலருக்கு துணையாக இருங்கள், செல்லுங்கள். நானா ஆதித்த கரிகாலருக்கு துணையாக நான்? <laughs> என்னம்மா நீ நகைச்சுவையாக பேசுகிறாய். நன்றாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த அம்பு எங்கிருந்து வந்திருக்கும் என்று மனக்குழப்பத்தில் நான் உள்ளேன். அந்த குழப்பத்தை தெளிவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் மகளே. ம் அப்பா, இது கடலில் இருந்து வந்த அம்பு. கடலில் இருந்து வந்த அம்பா? கடலில் என்ன இருக்கும்? ஒருவேளை யாராவது போர் எடுத்து வருகிறார்களோ? அப்படி என்றால் கடலுக்கும் நமக்கும் இன்னும் வெகு தொலைவு இருக்கிறதே. அதுவும் ஒரே ஒரு அம்பு, இவ்வளவு தொலைவு வரப்போகிறதா? இருந்தாலும் இந்த அம்பு கடலில் இருந்து யார் எய்திருப்பார்? ஒருவேளை திமிங்கலம், சுறாமீன், இந்த போ இந்த இது போன்ற இருக்கும் உயிரினங்கள் ஏதேனும் அனுப்பியிருக்குமோ? அதற்கெல்லாம் ஏது கைகள்? அது எப்படி அம்பை பிடிக்கும், வில்லை பிடிக்கும், எரியும்? ஒன்றும் விளங்கவில்லை. சரி, என்ன செய்யலாம்?
தந்தையே, ம் கூறம்மா. சென்று ஆதித்த கரிகாலரிடம் நான் ஒன்றை கேட்டேன் என்று கூறு. என்ன கேட்டாய்? அதை அவரிடம் கூறு, அது அவருக்கே தெரியும். ஏனம்மா இவ்வாறு என்னை குழப்புகிறாய்? நீ என்ன அவரிடம் கேட்டாய்? நான் என்ன சென்று அவரிடம் கேட்பது? நீங்கள் சென்று எதுவும் கேட்க வேண்டாம், போய் நின்றாலே போதும், அவருக்கே புரிந்துவிடும். புரிகிறதா? அப்படியா? சரியம்மா, நான் இதோ செல்கிறேன். போய் சென்று அவரிடம் நிற்கிறேன், என்ன கூறுகிறார் என்று பார்க்கலாம் என்று மதியழகர் ஆதித்த கரிகாலரிடம் போய் நிற்க, அங்கு ஆதித்த கரிகாலர், மதியழகரே, ஆ கூறுங்கள் அரசே. என்ன வேண்டும்? ஆ ஒன்றுமில்லை அரசே, இங்கிருந்து நாம் செல்லலாமா என்று கேட்கலாம் என்று வந்தேன். நீங்கள் என்றால் நீங்கள் என்னை பார்ப்பதிலேயே நான் அனைத்தையும் மறந்து விடுவேன் போல். ம் சரி சரி மதியழகரே, செல்வோம் என்று அங்கிருந்து பார்த்திபேந்திர பல்லவரும் மதியழகரும் ஆதித்த கரிகாலரும் சென்று தன் குதிரைகளை எடுத்தவுடன் வேகமாக ஒரு குதிரை பாய்ந்து சென்றது. அந்த குதிரையை பார்த்த ஆதித்த கரிகாலர், என்ன அது குதிரை? தெரியவில்லையே அரசே. இவ்வளவு வேகமாக செல்கிறது, யார் அதை இயக்குவது? தெரியவில்லை அரசே, என்னவென்று. சரி, அந்த குதிரையை துரத்துங்கள் என்று கூறிவிட்டு அந்த குதிரையை வேகமாக துரத்தி கொண்டு செல்ல அனைவரும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம் என்று சென்று விட்டார்கள். நன்றி, வணக்கம்.